அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் அந்த தொகுதி பட்டியலை அதிமுக ஒருங்கிணைப்பாளர் பன்னீர்செல்வம் சற்று முன்னதாக அறிவித்தார். அதில் குறிப்பாக பாஜக போட்டியிடும் தொகுதிகள் கோயம்புத்தூர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகியவை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல தேமுதிக போட்டியிடும் தொகுதிகள் வடசென்னை, கள்ளக்குறிச்சி, திருச்சி, விருதுநகர் ஆகிய தொகுதிகளில் தேமுதிக போட்டியிடும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து விவரங்களை செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு பெறலாம். விக்னேஷ், தற்போது செய்தியாளர் சந்திப்பில் அந்த தொகுதி பட்டியலை வெளியிட்டார்கள். எந்தெந்த தொகுதிகள் என்பதை மீண்டும் ஒரு முறை கூற முடியுமா?
நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலானது 18/4/2019 தேதி நடைபெற இருக்கிறது. அதன் அடிப்படையில் அதிமுக தலைமையில் கூட்டணி கட்சிகளாக இடம்பெற்றிருக்கக்கூடிய பாமக, பாரதிய ஜனதா கட்சி, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, புதிய தமிழகம் கட்சி, புதிய நீதி கட்சி, அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி ஆகிய கட்சிகளுடன் செய்து கொண்ட ஒப்பந்தங்களுடைய அடிப்படையில் அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் போட்டியிடக்கூடிய தொகுதிகளுடைய விவரங்களை இன்றைய தினம் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் இணைந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அதிமுக போட்டியிடக்கூடிய 20 தொகுதிகளை பொறுத்தவரையில் சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, ஈரோடு, கரூர், திருப்பூர், பொள்ளாச்சி, ஆரணி, திருவண்ணாமலை, சிதம்பரம், பெரம்பலூர், தேனி, மதுரை, நீலகிரி, திருநெல்வேலி, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை தெற்கு ஆகிய 20 தொகுதிகளை அதிமுக போட்டியிடுகிறது. அதிமுகவுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய தொகுதிகளாக கண்டறியப்பட்ட அந்த 20 தொகுதிகளும் அதிமுகவுக்காக ஒதுக்கப்பட்டு அது போட்டியிடும் எனவும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு செல்வாக்கு அதிக அளவில் இருக்கக்கூடிய தருமபுரி, விழுப்புரம், அரக்கோணம், கடலூர், மத்திய சென்னை, திண்டுக்கல், ஸ்ரீபெரும்புதூர் ஆகிய 7 தொகுதிகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பாஜக பொறுத்தவரையில் கன்னியாகுமரி, சிவகங்கை, கோயம்புத்தூர், ராமநாதபுரம், தூத்துக்குடி ஆகிய 5 கட்சிகள் பாமகவுக்காக, பாரதிய ஜனதா கட்சிக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தேமுதிகவை பொறுத்தவரையில் 4 கட்சிகள் ஒதுக்கப்பட்டு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தன. அதன் அடிப்படையில் கள்ளக்குறிச்சி, திருச்சிராப்பள்ளி, சென்னை வடக்கு, விருதுநகர் ஆகிய 4 கட்சிகள் தேமுதிகவுக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் தற்போது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. மேலும் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு தஞ்சாவூர் தொகுதியும், புதிய தமிழகம் கட்சிக்கு தென்காசி தனி தொகுதியும், புதிய நீதி கட்சிக்கு வேலூர் தொகுதியும், அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு புதுச்சேரி கட்சியிலும் ஒதுக்கப்பட்டிருப்பதாக கட்சியினுடைய அதிமுக கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அந்தந்த கட்சிகளுடைய கூட்டணி ஒப்பந்தம் என்பது பல்வேறு கட்டங்களாக நடத்தப்பட்டு கூட்டணி தொகுதி பட்டியல் என்பது பல்வேறு ஆலோசனைகளுக்கு பிறகு இறுதி செய்யப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. எந்தெந்த கூட்டணியில் எந்தெந்த தொகுதியில் எந்தெந்த கட்சிகள் போட்டியிட்டால் வெற்றி உறுதி என்பதை கருத்தில் கொண்டும் அங்கு இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை அடிப்படையாக வைத்தும் தற்போது இந்த கூட்டணி பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது.
விக்னேஷ், இப்போ பாமகவும் தேமுதிகவும் கிட்டத்தட்ட ஒரே தொகுதிகள் கேட்பதாக தகவல் வந்தன. அந்த இழுபறிக்கான முடிவு எப்படி எட்டப்பட்டது? அந்த தீர்வு எப்படி எட்டப்பட்டது விக்னேஷ்?
அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரையில் பாமக மற்றும் தேமுதிகவுக்கு இடையே இழுபறி ஏற்பட்டதாக பல்வேறு தகவல்கள் கிடைக்கப்பட்டன. அதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது கள்ளக்குறிச்சி தொகுதி. கள்ளக்குறிச்சி தொகுதியை பாமகவுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என பல்வேறு தரப்பில் கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்தன. இருப்பினும் கூட தேமுதிகவுக்கும் கள்ளக்குறிச்சி தொகுதி சாதகமாக இருக்கக்கூடிய தொகுதி. மேலும் அந்த தொகுதியை பொறுத்தவரையில் அக்கட்சியினுடைய துணை செயலாளராக இருக்கக்கூடிய சுதீஷ் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்டால் தாங்கள் அதிக அளவில் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற முடியும் என்பதை கருத்தில் கொண்டு இரண்டு கட்சிகளும் அந்த தொகுதி தங்களுக்கு தான் வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தொடர்ந்து விடுத்து வந்தன. அதன் அடிப்படையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கூட நேற்று மற்றும் அதற்கு முந்தைய 2 தினங்களுக்கு முன்பாகவும் நேரில் சென்று விஜயகாந்தை அவரது இல்லத்தில் உடல்நலம் விசாரிக்க சென்று இந்த தொடர்பான இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்பாகவும் ஆலோசனை நடத்தப்பட்டு வந்தது. மேலும் அன்றைய தினம் இரவு 12 மணிக்கு மேலாக பாஜக மத்திய அமைச்சருமான தமிழக தேர்தல் பொறுப்பாளருமான